ஒரு சவரன் தங்கத்தின் விலை 60,408 ரூபா. இவ்வளோ விலைக்கு விற்றா நான் எப்பட்றா தங்கத்தை வாங்குறது? அது மட்டும் இல்லாமல் தங்கத்தை சேர்த்து வச்சு எப்பட்றா என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நடுத்தர மக்கள் தான் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே புலம்புற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தங்கத்தோட ரேட் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்கு. சரி அஜித், திடீர்னு ஏன் வந்து இந்த தங்கம் இவ்வளோ ரேட்டுக்கு விற்கிது? அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் 3 கேட்டகரியில் இருக்குது. 24 கேரட், 22 கேரட், 18 கேரட் அப்படின்னு சொல்லி 3 விதமாக இருக்குது. 24 கேரட்டோட பியூர் தங்கத்தோட ரேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சவரன் 8 கிராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 60,408 ரூபா. 22 கேரட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 54,440 ரூபா. 18 கேரட் தங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 44,600 ரூபாய்க்கு வந்து இன்னைய ரேட்டுக்கு நம்ம வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த டைமுக்கு வந்து இந்த ரேட்டு. ஸோ இந்த தங்கம் ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸாக ஆகும், டிக்ரீஸாக ஆகும். ஸோ பெட்ரோல் டீசல் விலை மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கமோட விலை வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன் வந்து இந்த தங்கம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய அளவுக்கு விற்றுக்கிட்டு இருக்கு? அது மட்டும் இல்லாமல் இந்த தங்கத்தை வந்து நம்ம இந்த டைமில் வாங்குறது வந்து நமக்கு சாதகமா, இல்லை நம்ம தங்கத்தை விற்கிறது வந்து நமக்கு சாதகமா? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போது தங்கம் வந்து நிறைய ரேட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கனால தங்கத்தை வந்து விற்றோம் அப்படின்னா நமக்கு நிறைய காசு கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தங்கத்தை வந்து சேல் பண்ணுறது வந்து நமக்கு லாபமா, இல்லை அப்படின்னா தங்கத்தை வந்து எந்த வழியில் நம்ம வந்து வாங்குறது? ஸோ இது எல்லாத்த பற்றியும் தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ பட்டாலியன்ஸ், நான் உங்கள் அஜித். நம்ம சேனல் AK Virtual Speeches. தங்கம் கோல்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வரலாறு காணாத அளவுக்கு விலையேறி போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தங்கம் வந்து எங்கெல்லாம் வெட்டி எடுக்கிறாங்க, இந்த தங்கத்தோட ப்ரைஸ் வந்து எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்க, எந்த இடத்துல வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படின்ற எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம இந்த தங்கத்தோட விலை ஏற்றத்துக்கு என்ன காரணம் அப்படின்றத பார்க்க முடியும். ஸோ இந்த தங்கம் வந்து எங்கெல்லாம் வெட்டி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Russia, China, London, Switzerland, Africa அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நாடுகளில் வந்து இந்த தங்கத்தை வந்து வெட்டி எடுக்கிறாங்க. ஸோ அப்படி வெட்டி எடுக்கப்பட்ட தங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லண்டன் புல்லியன் மார்க்கெட் அசோசியேஷன் அப்படின்ற இடத்துல தான் வந்து இந்த தங்கத்துக்கான ப்ரைஸை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா லண்டனில் இருக்கக்கூடிய பேங்கோட வேலெட்டில் வந்து கிட்டத்தட்ட 4 லட்சத்துக்கும் அதிகமான கோல்டு பார்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தங்க கட்டிகளை வந்து அந்த லண்டன் பேங்க் வந்து வச்சுருக்காங்க. ஸோ லண்டனில் இந்த ஒரு பேங்க்கில் இவ்வளோ தங்கம் வச்சுருக்கிறது அந்த ஒரு மார்க்கெட் தான் வந்து மிகப்பெரிய ஒரு தங்க மார்க்கெட்னே சொல்லலாம். So biggest market in the world. So இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து வணிகர்கள் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ இந்த அசோசியேஷன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுரங்க அதிபர்கள்னு சொல்லக்கூடிய மைன்ஸ் பீப்புள் இருக்காங்க, பிஸ்னஸ் மேன்லாம் வந்து இந்த அமைப்பில் இருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தங்கத்தை வந்து பை சேல் பண்ணுவாங்க. அதாவது விற்கிறதும் வாங்குறதும் வந்து இந்த இடத்துல தான் நடக்கும். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏலம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். ஸோ காலையில் ஒரு ஏலம் நடக்கும் ஒரு 10:30 மணி வாக்கில், சாயந்தரமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 மணி வாக்கில். ஸோ ஒரே நாளில் 2 தடவை வந்து இந்த தங்கம் வந்து ஏலம் விடப்படும். ஸோ இந்த நாளை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 தடவை ஒரு நாளைக்கு வந்து தங்கம் ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் காரணம். ஸோ நம்ம நகை கடைக்கு போனோம்னா கூட இருங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, காலையில் ஒரு ப்ரைஸாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தங்கத்தோட ப்ரைஸ் வேறு மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லி நகை கடைக்காரங்கெல்லாம் சொல்லறதுக்கு இதுதான் ஒரு காரணம். ஸோ இப்படி இங்கே ஏலம் விடக்கூடிய இந்த ஒரு தங்கத்தை யார் வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மேக்கிங் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க தான் வந்து இடைத்தரகராக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மார்க்கெட் அசோசியேஷன் சொல்லக்கூடிய லண்டன் புல்லிங் மார்க்கெட் அசோசியேஷனில் இந்த மார்க்கெட் மேக்கிங் பேங்க், ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தங்கத்தை வாங்கி மற்ற விற்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் வந்து இவங்க தான் வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ இவங்க தான் வந்து ஏலத்தை எடுப்பாங்க. ஸோ இந்த ஏலம் எப்படி விடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 கிராம், அதாவது ஒரு அவுன்ஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு அவுன்ஸுக்கு 28.35 கிராம் தங்கம் தான் வந்து ஒரு அவுன்ஸு. ஸோ இந்த ஒரு அவுன்ஸுக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ விலை விற்கிது. ஸோ 28 கிராம் வந்து இவ்வளோ அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வச்சு தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே வந்து இந்த தங்கத்தோட ப்ரைஸை வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பை சேல் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது. சரி அஜித், இப்போ இந்த பை சேலு, இந்த ஏலம் இதெல்லாம் ஓகே. ஸோ இந்த ஏலத்துக்கான அந்த ஒரு ப்ரைஸ் எதை வச்சு நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா உலகத்தில் எல்லா வணிகமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூஎஸ் டாலர், அமெரிக்க டாலரை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விலையை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. ஸோ அப்படி யூஎஸ் டாலரோட மதிப்பு வந்து ஏறணுனாலோ இறங்கணுனாலோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தங்கத்தோட விலையில வந்து மாற்றம் வரும். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காலேயே பொருளாதார நெருக்கடி வந்திருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற நாடுகள்னு சொல்லக்கூடிய ஈரான்லையா இருக்கட்டும், இஸ்ரேல்லையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யாலையா இருக்கட்டும், ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ அமெரிக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உக்ரைனுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சைடு இந்த பொருளாதார நெருக்கடி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வருது. ஸோ பொருளாதார நெருக்கடி அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் அமெரிக்காவில் வரும்போது அமெரிக்க டாலரை பேஸ் பண்ணி வைக்கும்போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு தங்கம் விலை வந்து நிர்ணயம் ஆகுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போது இங்கேயே பொருளாதார நெருக்கடி வரும்போது இந்த தங்கம் விலை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. அதையும் தாண்டி அமெரிக்காவில் இந்த கச்சா எண்ணெய் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் மிகவும் அடி வாங்கி போயிருக்கனால இந்த தங்கம் அப்படின்ற ஒரு விஷயம் உலக லெவலில் வந்து பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. அதையும் தாண்டி இந்த போர் சூழல் காரணமாக மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த தங்கம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சேஃபான ஒரு விஷயம். எந்த ஒரு காலகட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கமாக வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் வந்து சேல் பண்ணிக்க முடியும். அதாவது நான் வந்து தங்கத்தை வந்து அனுபவிக்க போகிறேன், ஒரு தங்கமாக ஒரு நகையாக செஞ்சு நான் போட்டுக்கிறத தாண்டி ஏதாவது ஒரு கஷ்ட காலம் அப்படின்னா அதை வந்து நான் விற்று அதை பணமாகவும் வந்து என்னால் யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு மக்கள் இருக்கனால தான் இந்த தங்கம் விலை வந்து மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடைஞ்சிருக்கு. நம்ம இந்தியாவிலேயே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 800 டன்னு, ஓகேங்களா, ஒரு டன்னுனா 1000 கிலோ, 800 டன்னு தங்கத்தை வந்து வருஷம் வருஷம் நம்ம வந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த டாலர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த 28 கிராம் அவுன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போது 1800 ரூபாய் அந்த ஒரு டாலர் மதிப்பில் தான் இருந்துச்சு. இன்னைய காலகட்டத்துக்கு வந்து கிட்டத்தட்ட $2250 வந்து 28 கிராம் தங்கம் வந்து விலையேறி போயிருச்சு. இதனால நம்ம இந்தியாலையுமே வந்து இறக்குமதிக்கு அந்த ஒரு விஷயம் வந்து அதிகமாக இருக்கனால மக்கள் எல்லாருமே நிறைய தங்கம் வாங்குறனால இந்த தங்கத்தோட பற்றாக்குறை அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தங்கம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்மியான அளவில் தான் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் இந்த தங்கத்தை வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வந்து பெரிய பெரிய முதலாளிகள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, ஸோ அவங்களாம் வந்து மற்ற விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுறதை தாண்டி தங்கத்தில் எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தில் நம்ம காய்கறி நிறைய விஷயங்களை வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தங்கத்தில் வந்து எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தங்கம் பற்றாக்குறை அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கு. இதையும் தாண்டி இன்னும் என்ன காரணம்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தங்கத்துக்கு வந்து 3% வந்து வரி போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போது 15% வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதையும் தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தங்கம் வந்து செய்கிறாங்க இல்லைங்களா நம்ம நகை வியாபாரிகள்லாம், இவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சேதாரம் செய்கூலி இதில் வந்து ஒரு அமௌண்ட் வந்து எடுத்துக்கிறாங்க. அதையும் தாண்டி நம்ம பழைய நகைகள்லாம் விற்போம் இல்லைங்களா, ஸோ அந்த டைம்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுலேயும் வந்து பழைய நகைக்கு வந்து சிலதை நாங்கள் கழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக நம்ம பழைய நகையை கொடுத்துட்டு புது நகை வாங்கும்போது அதுலேயுமே வந்து சேதார செய்கூலி வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ இந்த காரணங்கள்னால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி தங்கம் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியேறி போயிருக்கு. இந்த தங்கம் வந்து குறையுமா அஜித் இதுக்கப்புறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2025 வரைக்கும் தங்கம் விலை வந்து குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம 20 வருட காலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1980லேருந்து 2024 வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த தங்கம் வந்து விலை ஏறிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் இறங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அஜித், இப்போ இந்த தங்கத்தை வந்து நம்ம சேல் பண்ணலாமா இல்லை வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்குறது இப்போது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான். ஏன் அப்படின்னா இப்போ நிறைய பீப்புள் வந்து இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கனால விலை வந்து ஏறி போய் கிடக்கு. அப்போ இந்த டைமில் நம்ம போய் தங்கம் வாங்குறோம் அப்படின்னா நமக்குமே வந்து அந்த விலை அதிகமாக தான் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ பைசா இருக்கவங்க தங்கம் வாங்கிட்டே தான் இருக்காங்க. நடுத்தர மக்கள் வந்து நடுத்தரமாகவே தான் இருக்காங்க. ஒரு கிராம் தங்கம் வாங்குறதுக்கே இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் போராடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த சூழ்நிலையில தான் வந்து இந்த தங்கம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போது நம்ம நடுத்தர மக்கள் போய் இந்த தங்கத்தை வாங்குறோம் அப்படின்னா 55,000 ரூபா 60,000 ரூபா கொடுத்து வாங்குற அளவுக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார சூழல் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஷ்டமானது தான் சொல்லி ஆகணும். இதனால நடுத்தர மக்கள் வந்து வாங்க முடியாது. ஸோ தங்கத்தை விற்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் உங்களுடைய ஒரு விருப்பம் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்ற இறக்கத்தோட தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வணிகம் அப்படின்றது பல சூழ்நிலைகள் கால அடிப்படையில் தான் வச்சு இந்த தங்கத்தோட ரேட் வந்து ஏறும் இறங்கும். அதனால் விற்கிறதும் வந்து உங்களோட விருப்பம் தான். ஆனால் தங்கத்தை வந்து நீங்கள் நகையாக ஒரு ஃபிசிக்கலாக வந்து நீங்கள் வாங்குறத விட தங்க பத்திரம்னு சொல்லக்கூடிய பேப்பர் கோல்டில் வாங்குனீங்க அப்படின்னா அது ரொம்பவே வந்து நமக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு ஒரு நிறைய ஒரு அட்வான்டேஜஸும் இருக்குது. தங்க பத்திரம்னு சொல்லக்கூடிய கோல்டு பேப்பர் மூலியமாக தங்கத்தை வாங்கணும் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு தங்க நகையை வந்து நம்ம ஒரு கடையில் போய் ஃபிசிக்கலாக வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோன்னு வைங்களேன், அதில் வந்து சேதாரம் செய்கூலி அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 20% அமௌண்ட் வந்து அதில் போயிடும். அதையும் தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சேதாரம் செய்கூலியில் இல்லாத அமௌண்ட்டு இந்த நகையை விற்கிற அந்த வியாபாரிகள் வந்து தனக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் அமௌண்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா லாபமாக வைப்பாங்க இல்லைங்களா? ஸோ இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தங்கம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு குறைவாக தான் வந்து சேரும். கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு 80% கோல்டு, ஒரு 75% கோல்டு தான் நம்ம கையில் இருக்கும். மீதி 25% அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேதாரம் செய்கூலி அதுக்கப்புறம் கடையோட லாபம்லாம் போக தான் வந்து நமக்கு கோல்டாக வந்து நிற்கும். ஆனால் தங்க பத்திரம் மூலியமாக வாங்கணும் அப்படின்னா 100% வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த கோல்டோட ப்ரைஸ் வந்து அப்படியே கிடைக்கும். கிட்டத்தட்ட 2.5% வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோல்டுக்கு வந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது பத்திரம் மூலியமாக வாங்கணும் அப்படின்னா. இதுவே நம்ம கோல்டாக வாங்கணும் அப்படின்னா நம்ம வரி கட்டி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோல்டை வந்து வாங்க முடியும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வட்டி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கனால நம்ம கோல்டு பேப்பர், அதாவது தங்க பத்திரம் மூலியமாக வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து டேக்ஸும் வந்து நமக்கு ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க இந்த தங்க பத்திரம் மூலியமாக தங்கத்தை வாங்கணும் அப்படின்னா. கிட்டத்தட்ட ஒரு கிராம் வந்து 50 ரூபாய் வந்து நமக்கு கம்மியாகவே வந்து கிடைக்கும் இந்த தங்க பத்திரம் மூலியமாக வாங்கும்போது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோல்டு பேப்பர்ஸில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ். ஸோ ரிசர்வ் வங்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோல்டு பத்திரம்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்த ரிலீஸ் பண்ணும்போது நம்ம கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ வரைக்கும் இந்த பத்திரம் மூலியமாக நம்ம கோல்டு வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்றது ஒரு உண்மை. ஸோ இதனால் தங்கத்தை வாங்குறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிசிக்கலாக வாங்கி யூஸ் பண்ணுறதை தாண்டி கோல்டு பேப்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தங்க பத்திரத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. வந்து பிஸ்னஸ் மேனு, நடுத்தர மக்கள்னு எல்லாத்துக்குமே வந்து இந்த கோல்டு பேப்பர்னு சொல்லக்கூடிய தங்க பத்திரம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்லலான்னு வந்தேன். ஸோ இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன் வந்து இந்த கோல்டு வந்து இவ்வளோ விலை விற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ இதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறது மூலியமாக அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையாக பேசுவோம். Bye, take care.